வணக்கம் விகா ஃபேன்ஸ், இன்னைக்கு எல்லாரும் மகாநதி சீரியலை பார்த்திருப்பீங்க. எப்படி இருந்துச்சு இன்னைக்கு எபிசோடுக்கு நீங்க என்ன ரேட்டிங் தருவீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நீங்க விகா ஃபேன்ஸா இருந்தா அப்படியே வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கொடைக்கானல்ல நடக்கிறத பத்தி சொன்ன உடனே விஜய் பசுபதி மேல பயங்கரமா கோபப்படுறாரு. அவனுக்கு வார்னிங் கொடுத்தும் அடங்கலையான்னு டென்ஷன் ஆகுற விஜய், இந்த நிலைமையில காவேரி அவ்வளவு தூரம் போகணுமா, நான் உடனே கொடைக்கானல் போறேன்னு சொல்றாரு. ஆனா நிவின் விஜயை போக விடாம தடுத்துறாரு. நான் காவேரி கிட்ட பேசிட்டேன், அவங்க சேஃபா தான் இருக்காங்க, எல்லாத்தையும் காவேரி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கூட குமரனும் இருக்காருல்ல, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நிவின் விஜயை தடுத்துறாரு. ஆனாலும் விஜயோட மனசு காவேரியை நினைச்சு படபடப்பாவே இருக்கு. இன்னொரு பக்கம் யமுனா விஜயை கூப்பிட்டு காவேரி வராம இருக்கிறதுக்கான காரணத்தை சொல்லி விஜய் கிட்ட திட்டு வாங்குறாங்க. நிவீனும் காவேரியும் இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சிட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் நீங்க கூப்பிட்டும் காவேரி வரலன்னு சொல்ல யமுனா சொன்னதை கேட்டு விஜய் சிரிக்கிறாரு. உன் புத்தி ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கு, நீ எப்படி கலெக்டருக்கு படிக்கிற, கூட இருக்கிறவங்களே உன்னால புரிஞ்சிக்க முடியலன்னா நீ எப்படி கலெக்டராகி மக்களை புரிஞ்சுப்ப? எனக்கு நிவீனை பத்தியும் தெரியும், என் பொண்டாட்டியை பத்தியும் தெரியும்னு விஜய் யமுனாவுக்கு சரியான பதிலடி கொடுக்குறாரு. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க, பார்க்கலாம் யமுனா இதுக்கப்புறமாவது திருந்துறாங்களான்னு. கொடைக்கானல்ல பசுபதி ரோகிணியோட மறுபடியும் காவேரியோட வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்றாரு. காவேரி பசுபதியை வார்ன் பண்றாங்க. ஆனா அதுக்கெல்லாம் பயப்படாத பசுபதி, நீ பஞ்சத்துக்கு கிரிமினல்னா நான் பரம்பரை கிரிமினல், எனக்கே போட்டு பாக்குறியான்னு சொல்லிட்டு அவனோட ஆளுங்க கிட்ட வீட்டுல இருக்கிற பொருளை எல்லாம் தூக்கி வெளியே போட சொல்றாரு. இந்த வீடு மட்டும்தான் நமக்கு சொந்தம், வீட்டுல இருக்கிற பொருள் எதுவும் நமக்கு சொந்தம் இல்ல, எல்லாத்தையும் வெளியே தூக்கி போடுங்கன்னு சொல்ல பசுபதியோட ஆளுங்களும் வீட்டுல இருக்கிற பொருள் எடுக்க போறாங்க. ஆனா காவேரி வீட்டுல இருக்கிற எந்த பொருள் மேலையும் கைய வைக்க விடல. பசுபதி மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணா நான் பாத்துக்கிறேன், இந்த வீடு நம்மளை விட்டு போகாது, நான் போகவும் விட மாட்டேன்னு நைட்டே காவேரி அவங்க அம்மாவுக்கு நம்பிக்கை கொடுத்திருந்தாங்க. இப்ப சொன்ன மாதிரியே காவேரி அதிரடியா களத்துல இறங்கிட்டாங்க. காவேரி ஒரு பொருள் மேல கூட அவங்கள கை வைக்க விடல. வீட்டுல கிடைக்கிற பொருளை எல்லாம் எடுத்து அவங்க மேல அடிச்சு துரத்தி விடுறாங்க. அப்ப சுத்தியல் மாதிரி ஒரு பொருள் எடுத்து அவங்கள மிரட்டி வெளியே துரத்த அப்ப பசுபதியோட ஆள் கையில அடிபட்டுருது. அப்ப இன்ஸ்பெக்டரும் அங்க வந்துடுறாரு. காவேரிக்கு ஏற்கனவே அந்த இன்ஸ்பெக்டர் மேல சந்தேகம். அவர் பசுபதியோட ஆள் தான், அதனாலதான் அவர் பசுபதிக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காருன்னு ஏற்கனவே காவேரி இன்ஸ்பெக்டர் மேல சந்தேகப்பட்டிருந்தாங்க. இப்ப பசுபதியும் இன்ஸ்பெக்டரும் பேசுறத பார்த்தா நமக்கே அப்படிதான் தோணுது. பசுபதி இன்ஸ்பெக்டர் கிட்ட தன்னோட ஆளுக்கு அடிபட்டதை வச்சு, பாருங்க சார், ஒரு பொம்பளை புள்ளையா இருந்துட்டு எப்படி ரவுடித்தனம் பண்றா பாருங்கன்னு காவேரி மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு. கூடவே ராகினியும் காவேரி மேல கம்ப்ளைண்ட் பண்ண அதுக்கு இன்ஸ்பெக்டர் என்னையா உன் பொண்ணான்னு கேட்க பசுபதியும் ஆமான்னு சொல்றாரு. அதுதான் உன்ன மாதிரியே இருக்குன்னு இன்ஸ்பெக்டரும் காம்ப்ளிமெண்ட் தர, சார் விஷயத்துக்கு வாங்கன்னு பசுபதி மறுபடியும் காவேரியை மாட்டி விடுறதுலயே குறியா இருக்காரு. உடனே இன்ஸ்பெக்டரும் என்னம்மா தெரிஞ்சுதா பண்றியா, எதுக்கு இப்படி பண்ற, கேஸ் போட்டு உன்னை உள்ள தள்ளட்டுமான்னு மிரட்ட காவேரி முறைக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட்ல பாத்தீங்கன்னா பசுபதி பத்திரத்துல புதுசா எதையோ காட்ட அதை பார்த்து காவேரியோட குடும்பம் ஷாக் ஆகுறாங்க. அதை பார்த்து காவேரியோட பாட்டி மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரியோட அம்மாவும் காவேரியும் தனியா போய் பேசிக்கிறாங்க. என் பொண்ணுங்க வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டம் வரும்னா அந்த வீடு கூட எனக்கு வேணாண்டின்னு காவேரியோட அம்மா காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த பத்திரத்துல அவங்க பொண்ணுங்களுக்கு கஷ்டம் வர்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்றது நாளைக்கு தான் தெரியும். உடஞ்சு போய் அழுதுட்டு இருக்கிற அவங்க அம்மாவை காவேரி தைரியப்படுத்துறாங்க. இப்படி மனசு விட்டெல்லாம் என்கிட்ட பேசாத, அந்த வீட்டை உனக்கு நான் மீட்டு கொடுக்காம ஓய மாட்டேன்னு சொல்றாங்க. வெண்ணிலா பிரச்சனைக்கு அப்புறம் கதை எப்படி நகரும், அவ்வளவுதான் Mahanadhi முடிய போகுதுன்னு சொல்லிட்டு இருந்த நிறைய பேருக்கு இதுதான் பதில். காவேரி எப்படி விஜயோட சேருவாங்க, அவங்க வீட்டை எப்படி மீட்பாங்க, அவங்க கன்சீவா இருக்கிற விஷயம் எப்ப அவங்க குடும்பத்துக்கு தெரிய வரும்னு இப்படி நிறைய முடிச்சுக்களை இயக்குனர் போட்டு வச்சிருக்காரு. அதனால Mahanadhi சீரியலோட கதை இப்போதைக்கு முடியாது. நாளைக்கு எபிசோட்ல விஜய் கொடைக்கானல் வரலன்னா கண்டிப்பா குமரனுக்கு ஃபோன் பண்ணி என்ன நடக்குதுன்னு கேட்பாரு. குமரன் நடந்ததை சொன்னதுக்கு அப்புறமாவது விஜய் வருவாரான்னு பார்க்கலாம்.